நீர் சத்தம் கேட்டதுமே நெல் பூத்து நிற்கும், உளி சத்தம் கேட்டதுமே கல் பூத்து நிற்கும், பகை சத்தம் கேட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும். இது ஏஆர் ரஹ்மான் சாரோட ஒரு சாங்கு. இந்த சாங்கை நீங்க ஃபுல்லா கேட்டீங்கன்னு சொன்னா நாம ஏன் சோழ நாட்டை சோழ வள நாடுன்னு சொல்றோன்றதை தெரிஞ்சுக்கலாம். 2000 ஆண்டுகளை கடந்து இன்னைக்கும் கம்பீரமா நிற்கக்கூடிய கல்லணையா இருக்கட்டும், 1000 ஆண்டுகளை தாண்டி இன்னைக்கும் ஜொலிச்சுட்டு இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவிலா இருக்கட்டும், கங்கை கொண்ட சோழபுரமா இருக்கட்டும், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலா இருக்கட்டும், இப்படி சோழர்களுடைய சிறப்பை கூறுவதற்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லை. அதே சமயம் சோழ பேரரசுல மர்மங்களுக்கும் பஞ்சமே இல்லை. தஞ்சை பெரிய கோவிலை கட்டினது எப்படி, ராஜராஜ சோழன் இறந்தது எப்படி, ராஜராஜ சோழருடைய அண்ணனான ஆதித்த கரிகாலனை கொன்றது யாருன்னு இப்படி மர்மம் விலகாத பல மர்ம முடிச்சுகளும் சோழ பேரரசுல இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆதித்த கரிகாலன் கொலையை பார்க்க போறோம். Welcome to miss.